Hi friends, very good morning to all. இந்த வீடியோ பதிவில் யூஜிடிஆர் ரிலேட்டடாக சில இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஆசிரியர் நேரடி நியமனம். ஸோ இது அதாவது நேரடி நியமனம் செய்யும்போது என்னென்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்க்குலர் அப்படிங்கிறது வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதாவது அரசாணை வந்து ஸோ வெளியிட்டிருந்தாங்க. அதை எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாம் வந்து பிப்ரவரி 4 வந்து நடக்குமா, ஸோ அப்படியா கண்டக்ட் பண்ணாலும் போஸ்டிங் வந்து ஸோ போடுறதுக்கு வந்து லேட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. பட் அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னால் ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன். இப்போ யூஜிடிஆர்பி ஃபைனல் ரிவிஷன் அப்படிங்கிற ஃபைனல் ரிவிஷன்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த டைமில், ஏன்னா இதுக்கு முன்னால் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இதில் மாடல் கொஷின் பேப்பர், இந்த கொஷின் பேப்பர் வந்து எப்படி இருக்கும், கொஷின் வந்து எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் நிறைய அனலைஸ் பண்ணி படித்தா மட்டும்தான் உங்களால் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதுவா இதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து உங்களுக்கு இருக்காது. இல்லை வந்து நீங்கள் எல்லாமே 100% வந்து படிச்சிட்டீங்க, ஆனால் எந்த வித மாடல் கொஷின் பேப்பருமே நீங்கள் பார்க்காம டேரெக்டாக எக்ஸாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா அது நீங்கள் படித்தது எல்லாமே டோட்டல் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களால் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது அதுவா இதுவா கன்ஃபியூஷன் இருக்கும். நம்மளால் படிச்சிருந்தும் நான் கரெக்டான ஆன்சரை வந்து சூஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதனால் இந்த இருக்கக்கூடிய நாட்களில் நிறைய மாடல் கொஷின் பேப்பர் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதாவது மாடல் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது இந்த கொஷின் ஈஸியான கொஷின் ஆன்சர் தெரியல அப்படிங்கிறது அப்படின்னா நீங்கள் எந்த வித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். நாலு ஆன்சரை அதாவது கொஷின் பேப்பரை ரீட் பண்ணுங்கள், நாலு ஆப்ஷனை பாருங்கள், எப்படி கொஷின் கேட்டுருக்குறாங்க, என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது. அப்போது நீங்கள் ஆன்சரை பார்த்தோன்னா அந்த மூணு ஆப்ஷனை வந்து எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம், ஸோ அந்த ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் எப்படி செட் பண்ணியிருக்கிறாங்க, எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுட்டா மட்டும்தான் எக்ஸாம் காலில் நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது உங்களால் மூணு ஆப்ஷனை வந்து ஸோ அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆன்சரை வந்து நமக்கு எடுக்க முடியும். ஸோ ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து சாத்தியமாகும். இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்துமே உங்களால் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாத நிலைமைக்கு வந்து நீங்கள் தள்ளப்படுவீங்க. பட் அதுக்காக தான் என்ன அப்படின்னா, நம்ம மாடல் கொஷின் பேப்பர், அதாவது 15 மாடல் கொஷின் பேப்பர், ஒரு மாடல் கொஷின் பேப்பரில் 150 கொஷின்ஸ் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 15 into 150 2250 so question paper இருக்கும். அதாவது ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஸோ கொடுத்துருந்தோம். இது வந்து பிடிஎஃபாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா 24 வரைக்கும் தான் நம்ம அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். நிறையா டீச்சர்ஸ் வந்து இப்போ வரைக்கும் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறதுனால ஸோ அதை டேட் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட்டு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால டுடே மட்டும் அந்த மாடல் கொஷின் பேப்பருக்கான பிடிஎஃப் வந்து டுடே மட்டும் அவைலபிளாக இருக்கும். வில்லிங்காக இருக்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதில்ல, எல்லாருமே டெய்லி கால் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து டுடே ஒன்லி மட்டும்தான் அந்த PDF file model question paper வந்து அவைலபிளாக இருக்கும். ஏன்னா அதை நீங்கள் ஒரு நாளைக்கு 2 கொஷின் பேப்பர் நீங்கள் அழகாக நீங்கள் போட்டு பார்க்கலாம். அப்படி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்கள் அனலைஸ் பண்ணி நாலு ஆப்ஷனை பார்க்கும்போது ஒரு ஆப்ஷனை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து மாடல் கொஷின் பேப்பர் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மார்க் அப்படிங்கிறது வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் தான் உங்களுக்கு கட் ஆஃப் பேசிஸில் வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்க முடியும். இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ். இந்த ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஃபைனல் இறுதி வாய்ப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இனிமேல் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் இந்த டேட் வந்து இந்த PDF question paper வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். நீங்கள் எல்லாரும் நீங்கள் வந்து வில்லிங்காக இருக்கிறவங்க இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் அவைலபிளாக இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்ரி அதாவது வீடியோலுமே சொல்லிட்டு தான் இருக்கும். பட் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கொஷின்ஸ் இருக்கும். அதில் 50 மார்க் இருக்கும். அதில் 20 மார்க் ப்ளஸ் அது என்ன 20 மார்க் என்ன அப்படின்னா 40% நீங்கள் வந்து மினிமம் 40% எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள். அப்படி 20 மார்க் கீழே நீங்கள் 19 மார்க் எடுத்தாலும் நீங்கள் வந்து ஃபெயில் தான். பட் இதில் வந்து நீங்கள் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மேஜர் பார்ட்டில் 150க்கு 150 எடுத்தாலும் டோட்டலி வேஸ்ட் தான். உங்களோட ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ண மாட்டாங்க, உங்களோட ஸ்கோர் பேப்பரை வேல்யூவே பண்ண மாட்டாங்க. அதனால் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. பட் அதுக்கான நம்ம ஃபைனல் ரிவிஷன் மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி இந்த ஒன் டே மட்டும் டுடே மட்டும் அவைலபிளாக இருக்கும். வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது பள்ளிக்கல்வி இயக்ககத்தின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் தெரிவு செய்யப்படும் பணி நாடுனர்களிலிருந்து நேரடி நியமனம் செய்யும் போது பின்பற்றப்பட வேண்டிய கால அட்டவணை ஆணை வெளியிடப்படுகிறது. ஆல்ரெடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் அதாவது இது ரிலேட்டடாக நியூஸ் பேப்பரில் கூட அவங்க வந்து ஸோ போட்டிருந்தாங்க. அப்போ இதனால வந்து எக்ஸாம் வந்து பிப்ரவரி 4 நடக்குமா அப்படின்னா எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக பிப்ரவரி 4, 2024 கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. யார் இப்படிலாம் சொல்கிறா, ஏன் இந்த மாதிரிலாம் உங்களோட மைண்ட் செட்டில் இந்த டைமில் இந்த மாதிரி கொஷின்ஸ் வருது அப்படிங்கிறதே தெரியலை. ஏன்னா நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் 1 வீக் தான் இருக்குது. அதில் வந்து இன்னும் வந்து எக்ஸாம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க் இருந்தாலே உங்களோட ஸ்டடீஸ் வந்து அதாவது நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். தயவு செய்து இனி இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஃபைனல் ரிவிஷனில் 100% நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிறீங்களோ அதுதான் உங்களோட வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பார்ட்டாக இருக்குமே தவிர இனிமேல் வந்து இந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆகுமா இல்லை போஸ்டிங் வந்து டிலே ஆகுமா அப்படிங்கிறத நீங்கள் எந்த வித ஒரியுமே நீங்கள் பண்ணிக்க வேணாம். உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும், கண்டிப்பாக வாங்கியே தீருவேன். ஏன்னா உங்களோட லைஃப்பில் அதாவது நான் இப்போ ஆசிரியர் பணி அப்படிங்கிறது நிறைவேறதுக்கு ஒரு ஃபைனல் சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த 2024 தான். இந்த இயரை மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஆசிரியர் பணி அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் மைண்ட் செட்டில் வச்சு படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதான் 2013. ஸோ அதில் மிஸ் பண்ணவங்க என்ன பண்ணாங்க, 12 வருஷம் இப்போ வரைக்கும் எந்தவித போஸ்டிங்குமே போடலை. ஏன்னா 2012 பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு பாஸ் பண்ணாலே போஸ்டிங் போயிட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து அந்த எக்ஸாம் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த ஒரு எக்ஸாமுமே கொண்டு வந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி அப்படிங்கிறது பல்காக இருக்கும். அதில் போயிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து செட்டில் ஆகிடும். இல்லை நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த டைம் படிக்கல, நெக்ஸ்ட் எக்ஸாம், அதை நெக்ஸ்ட் எக்ஸாம் வரவே வராதா, நெக்ஸ்ட் எக்ஸாம் வரும், ஆனால் இந்தளவு வேக்கன்சி இருக்குமான்னு தெரியாது. இல்லை எவ்ரி இயர் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதும் தெரியாது. இதுவே உங்களுக்கு வந்து 10 இயர்ஸ்க்கு அப்புறமா வந்து இந்த போஸ்டிங் வந்து எக்ஸாம் வச்சு நிறையா கேசஸ் எல்லாம் வழக்குகளை சந்திச்சு தான் இந்த எக்ஸாம் வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது இனிமேல் வந்து எவ்ரி இயர்ஸ் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட லைஃப், ஏன்னா ஏஜ் நிறைய பேர் டீச்சர்ஸ்க்கு வந்து ஸோ ஏஜில் இருக்குது, எண்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் வந்து நீங்கள் எவ்ரி இயர்ஸ் நடக்கும், ஸோ நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். இந்த டைமில் எப்படியாவது நீங்கள் படித்து உங்களோட ஃபுல் எஃபர்ட்டை போட்டு நீங்கள் படித்து ஈஸியாக வந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக எல்லாருமே இருப்பீங்க. ஏன்னா இது வந்து உங்களோட மேஜர் பார்ட்டு தான். ஏன்னா சைக்காலஜி கிடையாது, ஜிகே கிடையாது. நீங்கள் எப்படி, அதாவது நீங்கள் படித்ததை நீங்கள் அனலைஸ் பண்ணாலே ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். அதாவது நான் வந்து 100% படிக்கலை, அதாவது சிலபஸ் எல்லாமே நான் வந்து கவர் பண்ணலை, அதனால என்னால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். நீங்கள் படித்ததை விட செல்ஃப் கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதாவது நான் வந்து 10 யூனிட்டு, அதாவது என்ன அப்படின்னா சில பேர் 10 யூனிட்டும் படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களோட பதட்டம், பய உணர்வு வந்து அதிகமாக இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து மார்க் ஸ்கோர் அவங்களால அந்தளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஆனால் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா 70% 80%லாம் படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த எக்ஸாம் காலில் 3 ஹவர்ஸ் அவங்க நல்லா கனெக்ட் பண்ணி ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டோட கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒவ்வொரு கொஷின் எழுதும் போதும் அவங்களோட ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டோட அவங்க வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு தவறான கொஷினாக இருந்தாலுமே அந்த டைமில் என்ன அப்படின்னா நான் ஆப்ஷனை பார்க்கும்போது ஸோ இதுதான் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நான் படித்தது எல்லாமே கனெக்ட் பண்ணி அந்த கரெக்டான ஆன்சரை வந்து அவங்க சூஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுதான் நீங்கள் எத்தனை வருஷம் படிக்கிறங்கிறது முக்கியம் இல்லை. அந்த 3 ஹவர்ஸில், அதாவது 3.5 மணி நேரம் கொடுப்பாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொடுப்பாங்க. 3.5 மணி நேரத்தில் நீங்கள் எப்படி அந்த வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட பாஸ் ஆஃப் ஃபெயிலாக, அதாவது நல்ல மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பார்ட்டாக இருக்குமே தவிர, அதாவது இங்கே கம்மியாக தான் படிச்சிருக்கேன், அதாவது நாட்கள் கம்மியாக தான் இருக்குது, எனக்கு வந்து பய உணர்வாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து அந்த மாதிரி பய உணர்வு உங்களுக்கு வரவே கூடாது. நீங்கள் படிச்சிருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருக்கீங்க, உங்களால் ஈஸியாக வந்து நல்ல மார்க் அப்படிங்கிறது வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதாவது கொஷினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாலாம் இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். அப்படியா டஃப்பாக இருந்தாலுமே உங்களால் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இது உங்களோட major part, only major part. எப்படி கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஏன்னா அதர் மேஜர் இல்லை, சைக்காலஜி இல்லை. சைக்காலஜி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓகே நான் படிக்கலை, என்ன தான் நீங்கள் சைக்காலஜியில் படித்தாலும் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு தான்.
ஸோ அந்த டைமில் நீங்கள் எதை திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி ஒரு டீச்சராக அந்த டைமில் எப்படி வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அப்ரோச் பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணி தான், அதாவது ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் தான் நீங்கள் வந்து ஆன்சர் போடுற மாதிரி இருக்கும் சைக்காலஜியில். ஆனால் இங்கே வந்து சைக்காலஜி கிடையாது. Only maths about Tamil eligible test ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்லி 10th தான். 10th மட்டும் படித்தாலே போதும். ஏன் நம்ம 10th மட்டும் படிக்க சொல்கிறோம் அப்படின்னா, பிஓ எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா 90% மேலே வந்து 10th மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. நீங்கள் 10th மட்டும் படித்தாலே, ஆனால் லைன் பை லைன் 10th மட்டும் நீங்கள் ஓவரால் படித்தாலே நீங்கள் 20 மார்க் மேலே 40% மேலே உங்களால் மார்க் அப்படிங்கிறத வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப திரும்ப நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். இன்னும் வந்து இந்த எக்ஸாம் வந்து டிலே ஆகுமா, இல்லை போஸ்டிங் வந்து போடுறதுக்கு லேட் ஆகுமா அப்படின்லாம் கேட்குறீங்க. இதாவது என்னென்ன, அதாவது நேரடி நியமனம் செய்யும்போது என்னென்ன வழிமுறைகளெல்லாம் பின்பண்ணணும், என்னென்ன வழிமுறைகளாக நம்ம வந்து ஸோ பின்பற்ற வேண்டும், ஸோ வேகன்சி எவ்வளோ இருக்குது, எல்லாமே நம்ம வந்து ஸோ இந்தந்த கால அளவுக்குள்ளே வந்து என்னென்னலாம் ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் எல்லாமே குயிக்காகவே ப்ராசஸ் நடக்கும். போஸ்டிங்குமே இதுக்கான ரிசல்ட் எல்லாம் பப்ளிஷ் பண்ணிவிட்டு ரொம்ப குயிக்காகவே அவங்க போஸ்டிங் போட்டுருவாங்க. அதை பற்றி நீங்கள் எந்தவித ஒரியுமே பண்ணிக்க வேணாம். ப்ராசஸ் எல்லாமே இப்போ டிஆர்பி போர்ட்லேருந்து ஸோ அடுத்தடுத்து எல்லாமே நம்ம வந்து ஸோ பாஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருப்போம். கண்டிப்பாக நடக்கும். இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து February 4, 2024 கம்பல்சரி டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. நல்லா பண்ணுங்கள். எந்த ஒரு சுச்சுவேஷனும் உங்களோட இனி இருக்கக்கூடிய நாட்களை வந்து ஒரு 1 வீக் தான் இருக்குது. இந்த 1 வீக்கில் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் படிங்க. என்னால் முடியலை, என்னால் பாஸ் பண்ண முடியலைன்னா எக்ஸாம் எழுத போகிற யாராலையுமே முடியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் 41,000 சம்திங் டீச்சர்ஸ் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் எல்லாருமே நினைப்பாங்க. ஏன்னா காம்படிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ 41,000 சம்திங் எல்லாருமே எக்ஸாம் அட்டன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ ஆப்ஷன்டீஸ் அப்படிங்கிறது வந்து மேபி வரலாம். பட் எல்லாருமே வந்து ஒரு 100% எஃபர்ட் போட்டுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். ஏன்னா இதெல்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது காம்படிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 10,000க்குள்ளே அவ்வளோ கூட இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க மட்டும்தான் நமக்கு வந்து காம்படிஷன் வருவாங்களே தவிர அப்ளை பண்ண எல்லாருமே நம்மளோட காம்படிஷனாக வருவாங்க அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு எக்ஸாம்லையுமே அப்படி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5,000 வேகன்சி இருக்குது அப்படின்னா 20 lakhs, அதாவது 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. 20 லட்சம் பேர் நமக்கு வந்து காம்படிஷன் வருவாங்களா அப்படிங்கிறதான் கிடையாது. பட் அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20,000 பேர், ஒரு 15,000 பேர் தான் நமக்கு காம்படிஷனே வருவாங்க. அவ்வளோ கூட வர மாட்டாங்க. பட் அப்படி தான் நம்ம மைண்ட் செட்டில் வச்சு படித்தா அப்படி அதான் உண்மை. அப்படி படித்தா மட்டும்தான் நம்மளால் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியுமே தவிர, அதாவது வேகன்சி வந்து 10,000 வேகன்சி இருந்தால் தான் நான் படிப்பேன் அப்படின்னா, அது 10,000 வேகன்சி இருந்து அப்படின்னா அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் எவ்வளோ வருவாங்க?
அதிகமாக வருவாங்க. பட் வேகன்சி அதிகமாக இருந்தால் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ் அதிகமாக வருவாங்க. இந்த இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. 41,000 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த பிஓ எக்ஸாமில் பார்த்தீங்க அப்படின்னா 33 வேகன்சிக்கு 42,000க்கு மேலே வந்து அவங்க அப்ளை பண்ணியிருந்தாங்க, 33 வேகன்சிக்கு. ஆனால் இதில் 2500 சம்திங் வேகன்சி இருக்குது, அதுக்கு 41,000 தான் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. பட் அதில் நிறையா நிறைய பேர் வந்து ஆப்சன்டீஸ் இருக்கும், நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் மேபி இருக்கலாம். அதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு காம்படிஷன் அப்படிங்கிற வெரி வெரி ரொம்ப ரொம்ப கம்மி தான். நீங்கள் நல்ல மார்க், மேக்ஸிமம் மார்க் வந்து உங்களால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிங்க. இந்த டைமில் வந்து அதாவது நீங்கள் 3 ஹவர்ஸ் நீங்கள் எப்படி படிச்சிருந்தாலும் இந்த அதாவது 3.5 மணி நேரம் நீங்கள் எப்படி உங்களோட எஃபர்ட்டை ஒர்க் அவுட் போட் நீங்கள் வந்து அதில் வந்து ஸோ ப்ரெசென்ட் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களோட போஸ்டிங் வாங்குறதுக்கு ஒரு நல்ல பார்ட்டாக இருக்குமே தவிர எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் அதாவது நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 கொஷின்ஸ் வந்து ஒரு 10 கொஷின்ஸ் வந்து நல்ல ஆன்சர் போடுறீங்க, எல்லாத்துக்குமே டேரெக்டாக ரீட் பண்ணணும், ஆன்சர் வந்து சூஸ் பண்ணிடுறீங்க. ஆனால் 11வது கொஷின் வந்து உங்களுக்கு ராங் ஆயிடுச்சு. அப்போ ஆயிடுச்சு அப்படின்னா அந்த 10 கொஷின்ஸ் நீங்கள் கரெக்டாக போடும்போது ஆன்சர் எப்படி இருக்கும், உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். ஆனால் அந்த 11வது கொஷின்ஸு நம்ம ஆன்சர் தெரில அப்படின்னா அந்த 10 கொஷின்ஸ்க்கு போடுற நம்மளோட மைண்ட் செட் ஹாப்பியாக இருந்த மூமெண்ட் வந்து அந்த 11வது கொஷினுக்கு வந்து இருக்காது. ஏன்னா அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களோட அடுத்த கொஷின் 12வது கொஷின் வந்து ரொம்ப ஈஸியான கொஷின் தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சரியான ஆன்சர் சூஸ் பண்ண முடியாது. ஏன்னா உங்களோட மைண்ட் செட் வந்து பதட்டத்தில் எந்த வித சரியான ஒரு முடிவுமே நம்மளால் எடுக்க முடியாது, ஆன்சருமே சூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், நீங்கள் 10 கொஷின்ஸ்க்கு கரெக்டாக ஃபஸ்ட்டு 10 கொஷின் போடும்போது எப்படி நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே கரெக்டாக ஆன்சர் பண்ணும்போது உங்களோட மைண்ட் செட் இருந்துச்சோ, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சோ, அதே ஹாப்பி தான் உங்களோட 3.5 மணி நேரமும் இருக்கணும். ஸோ 180 கொஷின்ஸ் அட்டன் பண்ணும் போதும் அதை தப்பாக இருந்தால் பரவாயில்ல. ஸோ அடுத்து வந்து ஒரு 10 கொஷின் தப்பாக இருக்கா, ஓகே ஃப்ரீயாக விட்டுருங்க, ரொம்ப ஹாப்பியாக அச்சீவ் பண்ணுங்கள். நீங்கள் அதாவது அடுத்தடுத்து வரும்போது நம்மளால் ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். எந்த ஒரு சுச்சுவேஷனும் பதட்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஹாப்பியான மூமெண்ட்டோட தான் நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ 10 கொஷின் அட்டன் பண்ணும்போது எவ்வளோ எந்த ஹாப்பியோடு நீங்கள் அட்டன் பண்ணீங்களோ அதே ஹாப்பி தான் அந்த 3.5 மணி நேரம் எக்ஸாம் காலை விட்டு வெளியில் வர்ற வரைக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். மேக்ஸிமம் மார்க் எடுத்து உங்களால் கட் ஆஃப் பேசிஸில் வந்து உங்களால் 2024 போஸ்டிங் வாங்க முடியும். அதனால தன்னம்பிக்கையோடு படிங்க. உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அதுக்கு நம்ம இருக்கக்கூடிய இந்த 1 வீக் தான் இருக்குது. நீங்கள் இவ்வளோ நாள் படித்தது வந்து ஒரு இம்பார்ட்டன் இல்லை. இந்த 1 வீக்கில் நீங்கள் படித்ததை எப்படி நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணி அதை வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு கொண்டு போய் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டில் இருந்து என்னால் பாஸ் பண்ண முடியும், நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டோட நீங்கள் அச்சீவ் பண்ணி எக்ஸாம் காலுக்கு போங்க. அடித்து சொல்கிறேன், உங்களால் 2024 சே கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வந்து வாங்க முடியும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் February 4, 2024 ஸோ 100% வச்சு அவங்க கண்டக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ போஸ்டிங்குமே ஸோ குயிக்காகவே போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இது யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு எந்த வித ஒரியுமே பண்ணிக்க வேண்டாம். உங்களோட ஸ்டடீஸில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க. 2024இல் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக எல்லாருமே போஸ்டிங் வாங்கணும், கண்டிப்பாக வாங்குவீங்க. அதுக்கு VIYAS ACADEMY சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாடல் கொஷின் பேப்பர் வந்து ஸோ 15×150 2250 வினாக்கள் வந்து வித் கீ ஆன்சரோட, அதாவது கொஷின் பேங்க் வந்து டுடே மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருந்து ஃபாலோ பண்ணி வில்லிங்காக இருக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.